எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக மூன்றாவது முறையாக தலைவராக இருந்து விடைபெறுகின்றேன். ஆக என்னை பொறுத்தவரை என்னுடைய அனுபவங்கள், என்னுடைய சிந்தனைகள், நடிகர் சங்கத்தை எப்படி வளர்க்க வேண்டும், மீண்டும் கடனில் ஆழ்ந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் பயணித்த எனக்கு இந்த ஒப்பந்தத்தின் சிறப்புகளை மீண்டும் அவர்கள் வலியுறுத்துவேன். காரணம், முறைகேடு, ஊழல் என்றெல்லாம் சொன்னதெல்லாம் தவறு. ஏனென்றால் அது சிறந்த ஒரு ஒப்பந்தம். யாரிடம் வேணாலும் அவர்களை காண்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது அவர்கள் இந்த அக்ரிமெண்ட்டை அவர்கள் பார்க்கும்போது அவர்களை புரிந்து கொள்வார்கள். ஆக அதன் மேலும் அவர்கள் இதை ரத்து செய்தால்தான் நம்ம நடிகர் சங்கத்தை கட்ட முடியும் என்று நினைக்கும் போது, அது பொதுக்குழுவை கூட்டும் போது நிச்சயமாக அவர்கள் நினைப்பதை என்னால் முடியுமா, நான் அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியுமா என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆக சிந்தித்து செயல்படும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது ஏற்கனவே தென்னிந்திய நடிகர் சங்கம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தபோது தென்னிந்திய நடிகர் சங்கம் என்று அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆக அனைவரும் கேரளாவுக்கு தனியார் நடிகர் சங்கம் இருக்குது, ஆந்திராவுக்கு தனியாக நடிகர் சங்கம் இருக்குது, அதே மாதிரி
மணி விட்டுருங்க. விட்டுருங்க.
கர்நாடகாவில் தனி நடிகர் சங்கம் இருக்குது. அதனால் அந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கலாம். ஆனால் தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு குடும்பமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா ஜாதி மத மொழி பேதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு குடும்பமாக தென்னிந்திய நடிகர் சங்கம் இருப்பதால் இங்கு தமிழ் திரைப்பட நடிகர் நாடக நடிகர் சங்கம் என்று வைப்பதற்கு முற்படும் போது அது எப்படி என்று சிந்தித்து செயல்பட வேண்டும். காரணம், இங்கு நாம் அனைவரையும் அரவணைக்கின்ற ஒரு பண்பை கொண்டவர் தமிழர்கள். ஆக அதற்கு நம்ம வந்து எப்படி அதை வந்து வழிநடத்த முடியுமா முடியாதுன்னு சிந்தித்து பார்க்கணும்.
இப்ப இரு அணிகளுக்குள்ள உங்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்கும்?
அது வந்து இப்போ நாசர் சொன்னதை அவங்க சொல்லிட்டேன். நாசர் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, Sarath, I need your help and support அப்படின்னு சொன்னார். ஆக அப்படி தான் நான் அதை எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டு விளையாடும் போது சரி, ஒரு பரீட்சையில் ஈடுபடும் போது சரி, வெற்றி தோல்வி அனைவருக்கும் வருவது ஒன்றுதான். ஆக இந்த வெற்றிக்கு பிறகு நாசர் அவர்கள் பயணிக்கும் போது அவருக்கு எப்படி என்னால் ஒத்துழைக்க முடியும், எவ்வாறு செயல்பட முடியும், ஒற்றுமை எப்படி அவர் வளர்க்கப் போகிறார், ஏன்னா இதில் மேலும் காழ்ப்புணர்ச்சியை வளர்த்துக் கொள்ளாமல் ஒற்றுமைக்கு எப்படி பாடுபட வேண்டும் என்பதை சிந்திப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆக என் இனிய நண்பர் நாசர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த நாசர் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.